திருச்செந்தூர் போறீங்களா? அப்போ இந்த விநாயகரை கும்பிட்டு போங்க, அப்புறம் பாருங்க ராஜ வாழ்க்கை தான். இந்து கடவுள்களில் மிகவும் முக்கியமான முதற்கடவுளாக போற்றப்படுபவர் தான் Vinayakar. அப்படிப்பட்ட விநாயகருக்கு ஊரெங்கும் பல கோவில்கள் எழுப்பப்பட்டு அதிக அளவில் மக்கள் சென்று வழிபட்டு வருகின்றனர். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக விநாயகர் பெருமானை வழிபட்டு அதனை தொடங்கினால் மிகவும் நல்லதாகவே முடிவு இருக்கும் என்பது பெரியவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இதற்காகவே ஊருக்குள் Vinayakar கோயில் எங்கு பார்த்தாலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே விநாயகருக்கென முதன் முதலாக அமைக்கப்பட்ட கோயில் எங்கு இருக்கிறது என்று தெரியுமா? விநாயகருக்கு என தமிழ்நாட்டில் எழுப்பப்பட்ட கோயில்கள் பல உள்ளன. அவற்றை மிகவும் முக்கியமான கோயிலாக தூத்துக்குடி மாவட்டத்தில் Arumugamangalam என்ற ஊரில் அருள்மிகு ஆயிரத்தொன் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில்தான் தமிழகத்திலேயே விநாயகருக்கென அமைக்கப்பட்ட கோயில்களில் மிகவும் முக்கியமான கோயிலாக இருந்து வருகிறது. இந்த கோயிலுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நோயினால் அவதிப்பட்டு வருபவர்களும், திருமண தடை இருப்பவர்கள் மற்றும் படிப்பில் ஆர்வம் இல்லாதவர்கள் சென்று வரலாம் என கூறியுள்ளனர். மேலும் ஏதேனும் பிரச்சனைகளில் உள்ளவர்களும், அடிக்கடி விபத்துகளில் மாட்டிக்கொள்பவர்களும், பண கஷ்டத்தில் உள்ளவர்களும் இங்கிருக்கும் விநாயகரை வழிபட்டு சென்று வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டு வருகின்றனர் என்று இங்கு வரும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களும், குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க நினைப்பவர்கள் மற்றும் வியாபாரம் ஏதேனும் தொடங்க உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் தொடங்க உள்ள காரியம் சிறப்பாக அமையும் என்று இங்குள்ள பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயில் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். இங்கு சித்திரை மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த கோயில் குறித்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. அதில் திருச்செந்தூர் முருகனை சென்று பார்ப்பதற்கு முன்பு இந்த கோயிலுக்கு சென்று இங்கு அமர்ந்திருக்கும் விநாயகரை பார்த்து செல்லுங்கள் என்று கூறியிருக்கிறது. Arumugamangalam என்ற ஊரில் அமைந்திருக்கும் இந்த கோயிலுக்கு 2 தேங்காய் வாங்கி சென்று அதனை பிள்ளையாரிடம் வைத்து நம் வேண்டுதலை நினைத்து 6 சுற்று சுற்றி வந்தால் 90 நாட்களில் நாம் நினைத்தது நடக்கும் என்றும் அதனை நடத்தி வைப்பது இந்த விநாயகரின் பொறுப்பு என்றும் கூறியுள்ளனர். 90 நாட்களில் நாம் நினைத்தது நடந்துவிட்டால் அதன் பிறகு இந்த கோயிலுக்கு வந்து 1008 தேங்காய்கள் உடைப்பது அதிகமாக இருந்து வருகிறது. வசதி இல்லாத ஏழை எளிய மக்கள் 108 தேங்காய்களை உடைத்து செல்கின்றனர் என்றும் கூறுகின்றனர். முதன் மூத்த கடவுள் ஆன விநாயகருக்கு தனி சன்னதியாக இந்த கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் விநாயகருக்கு என கட்டப்பட்ட கோயில்களில் மிகவும் முக்கியமான கோயில் இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கொடிமரம் அமைத்து திருவிழாக்கள் கொண்டாடப்படும் கோவில்களில் இதுவும் ஒன்றாக இருந்து வருகிறது. மேலும் பக்தர்கள் வேண்டுதலாக வைத்து செல்லும் தேங்காய்களை ஒவ்வொரு மாதம் வரும் சதுர்த்தி அன்று கோயிலில் ஓமம் வளர்த்து அந்த ஹோமத்தில் தேங்காய்களை போடுவதாகவும் கூறுகின்றனர்.
அது மட்டுமின்றி இந்த ஹோமத்தில் போடப்படும் தேங்காய்கள் ஒன்று கூட வெடிப்பதில்லை என்று கூறுவது மிகவும் கேட்கவே வியப்பாக உள்ளது. இது குறித்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.